தூண்டில் போடும் பாஜக, தப்பிக்க போராடும் தவெக, சைலண்டாய் காய் நகர்த்தும் டெல்லி, பரபரப்பாகும் தமிழக அரசியல் களம். கரூர் நெரிசல் விபத்து சம்பவத்தால் தமிழக அரசியலில் பெரும் அதிர்வுகள் எழுந்துள்ள நிலையில் பாஜக தமிழக வெற்றி கழகத்திற்கு பின்னணியில் இருந்து உதவுகிறதா என்ற கேள்வி தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் சூடுபிடித்துள்ளது. கரூர் சம்பவத்தை அரசியலாக்க வேண்டாம் என பாஜக தலைவர்கள் கூறுவதே தவெகவை பாஜக கூட்டணிக்கு அழைக்கும் முயற்சிதான் என்கின்றனர். இதனால் 2026 தேர்தலில் அதிமுக, பாஜக, தவெக ஆகிய மூன்று கட்சிகளும் ஒரே அணியில் இணைய போகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்து பிரிந்த நிலையில் தனியாக போட்டியிட்டது. ஆனால் எதிர்பார்த்த வாக்கு விகிதத்தை பெற முடியாமல் போனது. இதனால் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுடன் இருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. மறுபுறம் பாஜக தன் அடிப்படை வாக்கு வங்கியை தமிழ்நாட்டில் விரிவாக்கம் செய்யும் நோக்கில் புதிய கூட்டணிகளை தேடி வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி உறுதியாகி இருக்கும் நிலையில் புதிய சக்தியாக உருவெடுத்து வரும் நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவுடன் இணைந்து புதிய கூட்டணி அமைப்பது பற்றியும் பேசி வருகிறது. தவெக தற்பொழுது தன்னிச்சையான அரசியல் பாதையில் செல்கிறது. ஆனால் 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்றால் ஏற்கனவே களத்தில் இருக்கும் கட்சிகளுடன் இணைவது அவர்களுக்கு ஒரு பெரிய அரசியல் வாய்ப்பாக இருக்கும் என சில தலைவர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் கட்சி நிர்வாகிகள் இதுவரை எந்த கூட்டணியையும் உறுதிப்படுத்தவில்லை. ஒருவேளை மூன்று கட்சிகளும் இணைந்தால் அது தமிழ்நாடு அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கும். இதனால் திமுக தலைமையிலான ஆட்சி கட்சிக்கு கடுமையான போட்டி உருவாகும் வாய்ப்பும் அதிகம். தற்பொழுது ஆலோசனைகள் ஆரம்ப நிலையில் இருந்தாலும் பின்னணியில் முக்கிய தலைவர்கள் மத்தியில் மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில்தான் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த தவெக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணைச் செயலாளர் நிர்மல் குமார் உள்ளிட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் தேர்தல் பிரச்சாரம் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கடுமையான சட்ட நடவடிக்கைகள் நடந்து வரும் சூழலில் பாஜக சில தலைவர்கள் தவெக மீது கடுமையான விமர்சனங்களை வைக்காமல் மௌனமாக இருப்பது அரசியல் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. சில பாஜக தலைவர்கள் இந்த விஷயம் ஒரு துயரமான விபத்து, அதை அரசியலாக்க வேண்டாம் என கூறி தவெகவிற்கு மறைமுக ஆதரவை வழங்கியுள்ளனர். மேலும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருக்கும் நிலையில் பாஜக வட்டாரங்களில் இருந்து சில சட்ட ஆலோசனைகள் மற்றும் ஆதரவுகள் வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
இது இரு கட்சிகளுக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்துள்ளது என்பதற்கான சிக்னலாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை ஒருவரான ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு சென்றிருப்பதும் இது போன்ற யூகங்கள் உறுதி செய்வதாக அமைந்திருக்கிறது. இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக மற்றும் தவெக இடையே கூட்டணி அமைக்கும் சாத்தியம் குறித்தும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பாஜக வெளிப்படையாக தவெகவிற்கு ஆதரவு அளிப்பதாக தெரியவில்லை என்றாலும் மறைமுக அரசியல் மற்றும் சட்ட ஆதரவு வழங்கும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. விரைவில் இது கூட்டணியாக மாறும் என்கின்றனர் டெல்லி வட்டாரத்தினர். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.